இரக்கமும் நீதி நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 7வது அதிகாரம் அதன் 19வது வசனம். கர்த்தருடைய சினத்தினாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது என்று சொல்லப்படுகிறது. இங்கே அவர்கள் என்று சொல்லுவது தேவனை அறிந்தும் அல்லது தேவனை அறியாமலும் இருக்கிற புறஜாதிகளை குறித்து சொல்லப்படுகிறது. இங்கே தங்களுடைய வருங்காலங்களுக்கு, அடுத்த எதிர்காலங்களுக்கு பொன்னையும் வெள்ளியையும் அதில் விலையேறப்பெற்ற காரியங்களையும் தங்களுக்காக சேமித்து வைத்து, இவைகள் ஒரு காலங்களிலே நம்மை காத்து நம்மை பராமரித்து நம்மை நடத்தும் அப்படி என்று சொல்லுகிற அந்த எண்ணத்தோடு, பொன்னும் பொருளும் இருந்தால் எல்லாம் நமக்கு அனுகூலமாய் இருக்கும், ஆமேன், எதிர்காலங்களில் என்ற எண்ணத்தோடு அதை சம்பாதிப்பதற்காக, அதை சேர்த்து வைப்பதற்காக எடுக்கிற முயற்சியோடு மனித சமுதாயம் அங்கே இறங்கி அதிகமாக தேவனை அறிந்தவர்கள் கூட தேவனை தேட விருப்பமில்லாதவர்களாக அங்கே அலைந்து திரிகிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னுடைய வெள்ளியோ உன்னுடைய பொன்னோ என்னுடைய கோபத்தின் நாட்களிலே நான் தேசங்களை தண்டிக்கும் பொழுது, தேசத்தின் மேலுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் பொழுது, பொன்னும் வெள்ளியும் அவை சேர்த்து வைத்திருக்கிற எந்த காரியமும் உன்னை தப்புவிக்க போவதில்லை என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அப்படியானால் எது வரப்போகிற தேவ கோபத்தின் தேவ சினத்தின் காலத்திலிருந்து ஒரு தேவ மனிதனை தப்புவிக்கும் என்றால் அவன் பாவங்களை விட்டு மனம் திரும்பி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வேத வசனத்தின் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்குரியவனாய் அவன் நிலைநிறுத்தப்படுகிற ஒரு வாழ்வை வாழ்வான் என்றால் நிச்சயமாகவே வரப்போகிற தேவ கோபத்தின் பயங்கரங்கள் எந்த விதத்திலும் அவன் வாழ்க்கையை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்க உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு மாமே தேவ கோபத்தின் நாட்களிலே பொன்னும் பொருளும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் பணமும் அழகும் மேன்மையும் ஒன்றும் மனிதனை அந்த பயங்கரங்களிலிருந்து காப்பாற்றப் போவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இரட்சிப்பை பெற்ற ஜனம், தேவனுக்குள் நிலை நிற்கிற தேவன் வசனத்தின்படி வாழ்கிற ஜனத்தை கர்த்தராகிய தேவன் வரப்போகிற கோபத்தின் பயங்கரங்களிலிருந்து விடுவித்து அவருடைய கிருபையினாலே பாதுகாத்து அவர்களை நிலைநிறுத்துவார். இன்றைக்கு நாம் எதை சார்ந்து நிற்கிறோம்? நம்மை காப்பாற்றுவதற்கு, நமக்கு உதவி செய்வதற்கு தேவனுடைய இரட்சிப்பை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்கிற வாழ்க்கையை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு நிற்கிறோமா? இல்லை பொன்னும் பொருளும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் பணமும் சம்பாதிக்க வேண்டும் என்று தேவனை விட்டுவிட்டு தேவனை தேட மனமில்லாமலும் தேவனை ஆராதிக்க விருப்பமில்லாமலும் தேவனை அவை ஒரு கடமைக்காக ஆராதித்து கொண்டும் தேவனை அறியாதவர்களாகவும் இன்னும் வாழ்கிற ஒரு பரிதாப வாழ்க்கை இருக்கிறதா? நாம் யோசித்து பார்ப்போம். நம்மை தப்புவிக்கிற தேவனுடைய இரட்சிப்பை நாம் இரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இரட்சிப்பை பெற்றவர்கள் அவைகளிலே வேத வசனத்தின்படி நிலைத்திருந்து ஒரு செம்மையான வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் எல்லா கோபத்திற்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்தில் கர்த்தாவே ஆண்டவரே எங்களுக்கு தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் கிருபையினால் எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறீர். கொஞ்ச காலத்தில் நம்முடைய கோபம் பற்றி எரிய போகிறது. தகப்பனே, மனிதன் ஆண்டவரே ராப்பகலாக தேடி ஓடி அலைகிற பொன்னும் வெள்ளியும் பணமும் செல்வாக்கும் ஆஸ்தி ஐஸ்வர்யமும் அந்தஸ்தும் அவனை காப்பாற்றப் போவது இல்லை என்று வேத சத்தியத்தின் மூலமாய் நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவன் தன்னுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பி தங்கள் வழிகளை வேத வசனத்தின்படி காத்து நடந்தால் அவன் வரப்போகிற கோபத்தின் பயங்கரங்களில் நின்று தப்புவிக்கப்படுவான் என்று வேதம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறதப்பா. வேத வசனத்தின்படி தேவ கோபத்தின் நாட்களிலே நாங்கள் தப்புவிக்கப்பட, இரட்சிப்பிலே உறுதியாய் நிலை நிற்க, இரட்சிப்பை காத்து கொண்டு வேத வசனத்தின்படி வாழ ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.